இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கின்ற, ஆண்டவருக்காக பணி செய்கின்ற அவருடைய ஊழியர்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, கடவுளுக்காக பணி செய்கின்றவர்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கையை அவங்க வாழுறாங்க, இதைத்தான் நாம் இன்னைக்கு தியானிக்கவிருக்கிறோம். ஒரு ஒரு பொன்மொழி சொல்ல முடிய நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, வேத சாட்சிகளின் ரத்தம் விசுவாசத்தின் வித்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா, நம்முடைய முன்னோர்கள் வேத கலாபனை காலத்துல டொமிசியன், வலேரியன், நீரோ இந்த மாதிரி கொடுமைக்கார மன்னர்களால், அதாவது அவங்க கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, அது அது வந்து ரொம்ப எளிமையா போயிடும், வதைக்கப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். ரோம் ரோம் நகரம் பற்றி எரிகின்ற பொழுது நீரோ ராஜா என்ன பண்ணா, பிடில் வாசிச்சுட்டு இருந்தானா. ஏன் அந்த காலத்துல யாரெல்லாம் கிறிஸ்துவ வேதத்தை தழுவுகிறார்களோ, இயேசு கிறிஸ்து யார் விசுவசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவானா, அப்படியே அப்படியே கொத்து கொத்தா கட்டி அப்படியே கும்ப கும்பலா உயிரோட கொளுத்தி விடுவானா. அப்படியே ரோம் நகரம் பற்றி எரிகின்ற பொழுது அவன் ஏன்னா கொளுத்தி விடுதே அவன் தானே, அவன் மகிழ்ச்சி தான் இருப்பான். ஏனென்றால் அப்படி மரித்த அந்த மக்களுடைய ரத்தம்தான் இன்றைக்கு நாம் கொண்டிருக்கிற விசுவாசம். தூய லாரன்ஸ் சொல்லுவாங்க, அவர் சொல்லுவார் இல்லையா, அவரை உயிரோட கட்டில போட்டு கொளுத்துனாங்களாம். அவர் சொன்னாராம், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க, நல்லா வெந்துடும், அப்ப எடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு கடவுளுடைய ஊழியர்கள் இந்த உலகத்திலும் அனு அனுபவிச்சாங்க பாருங்க பாப்போம். ஸ்டைன்ஸ்னு ஒருவர் இந்தியா நாட்டில், அவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு சகோதரர், இந்தியாவுக்கு வந்து ஒரிசா மாநிலத்திலே மலைவாழ் மக்களிடத்துல போயிட்டு அந்த மக்களுக்கு அறிவு புகட்டி அந்த மக்களை நல்வழிப்படுத்தி, காட்டுவாசிகளாக காடுகளில் வாழ்ந்த மக்களை அந்த மக்களுக்கு மருத்துவ உதவி செஞ்சு அந்த மக்களை நல்வழிப்படுத்தி ஒரு கல்வி அறிவு போதித்து நல்லா மக்களை முன்னேற்றி கொண்டு வந்தார் அவர். இது பொறுக்கல. ஆண்டவருடைய வார்த்தை மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. மக்கள் கட இயேசு ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கினாங்க. அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க, பொறுக்கலை. அந்த ஸ்ட்ரெயின்ஸ் அவர் என்பவர் அவரையும் அவருடைய மகனையும் உயிரோடு அவருடைய ஜீப்பில் வச்சு கொளுத்தி கறிக்கட்டை ஆகிட்டாங்க.
இன்னும் எவ்வளவோ சொல்லலாம், எவ்வளவோ சொல்லலாம். ஆண்டவருக்காக செய்யும் ஊழியம் இந்த பஞ்சு மெத்தை ஒரு ஒரு இந்த ஒரு ரெட் கார்பரேட் பணி கிடையாது. ஆண்டவருடைய செய்கின்ற செய்கின்ற பணி. ஏசப்பா மரண ஏசப்பாவே கட்டுற இல்லையா அப்பா கிட்ட, தந்தையே கூடுமானால் அந்த துன்பக்களம் என்னை விட்டு அகலட்டும், என் விருப்பம் அல்ல உங்க விருப்படியே. ஆக கடவுளுக்கு ஏசப்பாவுக்கே அவர் இந்த துன்பம் யோசிச்சு பாருங்க பாப்போம், அவருக்கே தெரியுது இல்லை. அப்புறம் அம்மா ஏமாத்துறோம், மனுஷன் ஏமாத்துறோம், சிந்திச்சு பார்க்கணும். எங்க முதல்ல வாசகரை நம்ம வாசிச்சோம். நம்ம இன்னைக்கு எரேமியா ஆண்டவருடைய செய்தியை கொண்டு போய் என்ன பண்றாரு, அந்த மக்களுக்கு அறிவிக்கிறார். அங்க இருக்கின்ற குருக்கள், இறைவாக்கினர்கள், பொதுமக்கள் கூட சொல்லலாம், அவங்கள அது அறிவிலம் செய்யறாங்க சொல்லலாம். குருக்கள், இறைவாக்கினர்கள், கடவுளை வார்த்தையை போதிக்கின்ற அந்த நபர்கள் சொல்றாங்க அந்த வாயால, இவன் கொலை செய்யப்பட வேண்டியவன் எரேமியாவை. யோசிச்சு பாருங்க, கடவுளுடைய வார்த்தையை சொல்ல வந்த எரேமியாவுக்கு மரணம் முன்னவே நிக்குது, மரணம் முன்னவே நிக்குது பாருங்க. அப்ப மக்கள் சொல்றாங்க, இவன் கடவுளுடைய வார்த்தை மட்டும் சொல்றாரு, அவ்வளவுதான், இவர் கொலை குற்றத்துக்கு உரிய ஆள் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க, சாப்பானினுடைய மகன் அகிக்காம் அவர் உதவி செய்து அங்க கடவுள் அவனை எரேமியா மீட்டு கொண்டு போறார், எரேமியா மீட்டு கொண்டு போகிறார். சகோதரர்களே, திரும்பவும் சொல்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கும் பணி சாதாரணமான பணி கிடையாது. இன்னொன்னு சொல்லலாம், இன்னைக்கு இன்னொரு வாசகம் பாருங்க பார்ப்போம், நட்சத்திர வாசகம் பாருங்க பார்ப்போம். திருமுழுக்கு யோவான் நல்லதை சொல்றாரு. இந்த ஏரோது, நீ என்ன பண்ற, தவறான உன் சகோதரனுடைய மனைவியை வச்சுட்டு இருக்கிற தப்பு அது என்று தவறை சுட்டி காட்டுகிறார். அதற்கு அவருக்கு கிடைத்த மாபெரும் பரிசு, தலையை தனியா வெட்டி தட்டில் வச்சு என்ன பண்றான், அவனுடைய காதலிக்கு பரிசா கொடுக்கிறான் ஏரோது. சகோதர சகோதரர்களே, கடவுளுடைய பணி என்பது நாம உதாரணத்துக்கு நாம நாம என்ன சொல்லுவோம், நம்ம சாமியார் அவருக்கு என்னப்பா, அவருக்கு என்ன ஜாலியா இருக்கிறாரு, அப்படியே வராரு போறாரு, கோயில் இருக்கிறாரு போறாரு, சாப்பிட்றாரு, தூங்குறாரு. நமக்கு வாய் வலிக்குதா? அங்க இருந்தாதான் தெரியும், அதோட வலி தெரியும். அதுக்கு தான் நானே ஒரு நிகழ்ச்சி, என் நான் நான் அனுபவித்த நிகழ்ச்சி நானே சொல்றேனே. நான் வேதியராக பணியாற்றிய பங்கு எங்களுடைய புதுவை கடலூர் மறை மாவட்டத்தில் இறுதி பங்கு, கடைசி பங்கு அது.
அதற்கு அப்புறம் அதுக்கு அடுத்தது எல்லை பார்டர் வந்து வெள்ளூர் மறை மாவட்டம் ஆரம்பிச்சிடும். கடைசி பங்குலேருந்து நான் இருந்த பங்குலேருந்து நிறைய மலை கிராம மலை மலை பிரதேசம் வச்சு மலைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் வறண்ட பூமி அது நான் இருந்த இடம். அங்கே நான் பணியாற்றினேன். ஊர் பேர் சொல்ல விருப்பம் இல்லை. அங்கே நான் பணியாற்றி வேதியராக பணியாற்றினேன். அப்புறம் என்ன பண்ணுவோம் நாங்கள், கிளை பங்குகளுக்கு இப்போ நான் ஃபாதர் கூட பைக்கில் ப பூசைக்கு போவேன். நான் பூசைக்கு முடிச்சுட்டு வருவோம். நாங்கள் முடிச்சுட்டு வரும்போது இல்லை பக்கத்து பங்குக்கு வேலை பூசைக்கு போவோம், அப்படிலாம் போயிட்டு வருவோம் நாங்கள். ஒரு முறை நானும் பங்கு தந்தை என்ன பண்ணுறோம், பூசைக்கு போயிட்டு வரோம். வரதுக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு வச்சுங்களேன், கொஞ்சம் இருட்டாகி போச்சு. நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னுடைய நான் தங்கியிருக்கிற எனக்கு வேதியருடைய வீடு என்பது ஒரு ஒரு ஊருள்ளே ரோட்டு ஓரமாக ஒரு ஓட்டு வீடு இருக்குவாங்க. ஆனால் ஃபாதர் தங்கியிருக்கிற இடம் வந்து பெரிய ஸ்கூல் கிரவுண்டுக்கு மத்தியில் மத்தியில் சைடில் ஒரு ஒரு தனி வீடு இருக்குது. அங்கே ஆள் நடமாட்டம் யாரும் இருக்க மாட்டாங்க. அங்கே ரொம்பவும் ஒரு அந்த ஒரு ஒரு வீடு அது வச்சுங்களேன். அதனால ஃபாதர் தங்கியிருப்பார். நைட் நேரத்தில் ஃபாதர் வந்து அங்கே நான் விட்டுட்டு வரும்போது நானே கேட்டேன், ஃபாதர் தனியாக இருக்குங்களா ஃபாதர், பயமா இல்லைங்களா ஃபாதர், தனி வீடு. உதாரணத்துக்கு ஒரு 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 மயக்காட்சி விடுறாரு ஃபாதர், தண்ணி கூட கூட ஆள் கிடையாது, தனியாளாக இருப்பார். நம்மளும் நினைக்கிறோம் நம்ம அவங்களுக்கு என்ன அப்படின்னு. ஃபாதர் சொன்னார், சார் நான் தனியாக இல்லைங்க சார். ஃபாதர் சொன்ன வார்த்தை, எத்தனை சமரசம் கூட இருக்காங்க அப்படி சொன்னார். அவர் எனக்காக ஒரு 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 என் வார்த்தைக்காக சொன்னாரோ, அவர் உணர்ந்து சொன்னாரோ தெரியாது. உண்மையாதான், உண்மையாதான். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அந்த நிலையிலே ஆண்டவரே அவர்களுக்கு துணை. இன்னைக்கு பாருங்க பாப்போம், இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு இவன் கொல்லப்பட வேண்டியவன், குருக்களும் இறைவாக்கினர்களும் எரேமியாவை பார்த்து சொல்ற வார்த்தை. மக்கள் சொல்றாங்க, அவங்க கொலை குற்றத்துக்கு ஆளாக்க ஆளாக்குற நபர் கிடையாது. கடவுளுடைய வார்த்தை வந்து அவர் சொல்றாரு அவர், அவ்வளவுதான். சாப்பானின் மகன் அக்கிகாம் என்ன பண்றாரு, அவரை காப்பாத்தி அந்த கூட்டின்னு போறார், அனுப்புறார். என்ன சொல்றேன்னா, கடவுளுடைய துணை என்றும் அவருடைய பணியாளர்களுக்கு உண்டு. எனவே சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய காரியம் இன்னைக்கு திருப்பாடல், அற்புதமான திருப்பாடலுங்க. இன்னைக்கு அற்புதமான திருப்பாடல். இன்னைக்கு தாதாரசுடைய திரு திருப்ப அறுபத்தி ஒன்பது தாதாரசர் பாடுகின்ற பாடல். தாவீது ராஜா கடவுளுக்கு பயந்து நல்வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருடைய மகன் அப்சலோம் தாவீதை கொலை செய்ய தேடுகிறான்.
நல்லோருக்கு தான் பரிசு. பாருங்க, கொலை செய்ய தேடுறான். ஆனால் அப்சலோமை அவனுக்கு அவன் மரணமே வித்தியாசமான மரணமா இருக்கும். பைபிள் படிச்சு பாருங்க நீங்க. அப்பொழுது தாவீது ஆண்டவரிடத்துல வேண்டி கொண்ட அந்த பாடல் திருப்பாடல், கடவுளே எங்களை காப்பாத்துங்க, சுத்தீரியும் அநியாயம் நடக்குது, சேத்துல விழுந்து எனக்கு தூக்கி விடுங்க என்ற அந்த வேண்டுதல் பாடல் தான் இன்னைக்கு திருப்பாடல் வந்திருக்கு பாருங்க. சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய ஊழியம் என்பது சாதாரணமான பணி கிடையாது. முள் படுக்கை, கடினமான பாதை. அப்படி நமது முன்னோர்கள் அதை பயணித்து தான் நம்ம நம்ம நாம இன்னைக்கு விசுவாசம் இருக்கிறோம். நாம இன்னைக்கு திரும்ப சொல்றோம் பாருங்க, வேத சாட்சிகளின் ரத்தம் விசுவாசத்தின் வித்து. எனவே சகோதர சகோதரர்களே, நாம் நாம் செய்யற காரியம் ஒரே காரியம் ஒன்று தான், அவங்களுக்காக செய்யறது. அவங்களுக்காக ஜெபிப்போம், அவங்களுக்காக ஜெபிப்போம். அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில இல்லையா எந்த துன்பம் எதுவும் இல்லாமல் அந்த மக்கள் நல்லா இருக்கணும். குருக்கள் இல்லையா, நற்செய்தி பணி செய்கிறவர்கள், வேதியர்கள், அருட்ச அருட்சகோதரிகள், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவங்க. கடவுளே இவங்களுக்கு என்ன பண்ணுங்க, உங்க அருட்கரத்தை கொடுங்க. அவன் கஷ்டப்படும் பொழுது கரம் வச்சு நீங்க தூக்கி அவங்களை விடுங்க என்று அவர்களை நாம் மன்றாடுவோம். நிச்சயம் நம்முடைய குரலை ஆண்டவர் கேட்டு நற்செய்தி பணியாளருக்காக அவர் உதவி செய்வார். நன்றி, நாளை சந்திப்போம்.